Hello guys, welcome back to our channel Knife Skills and Kitchen Thrills. இன்றைக்கி நம்ம வாங்கின Otg யில் ஃபர்ஸ்ட்டு நான் pizaa பண்ணேன். எப்படி பண்ணேன்னு பார்த்துடலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வெது வெதுப்பாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்து எந்த லம்ஸும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸுக்கு ஆக்டிவேட் ஆகுறதுக்கு வச்சிடலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஆனியன் எடுத்து நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணாமல் கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பழம் எடுத்துகிட்டு அதை ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் கேப்சிகமையும் எனக்கு தேவைப்படுற ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நம்ம டோ ரெடி பண்ணிடலாம். இதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டையும் அதில் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் 5 to 7 minutes நம்ம கண்டினியூவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கையில் ஒட்டாத அளவுக்கு சாஃப்டாக வந்துருச்சு. ஆயில் தடவி க்ரீஸ் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ்க்கு ரெஸ்ட் விட்டுறலாம். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மாவு நல்லாவே ரெடி ஆகிருக்கு, நல்லா பொங்கி வந்திருக்கு. இதுக்கு ஒரு டிஷ்ஷும் கொடுத்துட்டு நம்ம திரும்ப மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம பட்டர் க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணணும். 10 மினிட்ஸுக்கு 230 டிகிரி செல்சியஸில் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க பேனில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க டோவை கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு நம்ம வந்து ஓட்டை போட்டு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஓட்டை போடலைன்னா மாவு வாங்கி வந்து நல்லா பொங்கி வந்துடும். ஓட்டை போட்டதுக்கப்புறமா நான் pizaa சாஸ் எடுத்து இதில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். pizaa சாஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த சாஸ் நான் வீட்டில் ரெடி பண்ணது ஒன்றுமே இல்லை, மயோனிஸ், டொமேட்டோ கெச்சப் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சாஸ் ரெடி பண்ணி அதையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம், சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் சீஸ் நிறையா இருந்தால் pizaa வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் கார்ன் சேர்த்துட்டு கொஞ்சமாக திரும்பியும் சீஸ் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மஷ்ரூமும் சேர்த்துக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓவனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க pizzaவை அதில் வச்சு பேக் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து இப்போ 30 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தா pizaa வேகவே இல்லை. என்னடான்னு பார்த்தா நான் க்ரம்ப் ட்ரேயில் வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு திரும்ப அந்த ரேக் ட்ரே இருக்கும்ல, அதில் 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சு பேக் பண்ணி எடுத்துட்டேன். pizaa அப்படியே கடையில் வாங்குகிற சுவையோடு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.